வானத்தில் உள்ளவைகள் எல்லாம் கர்த்தரை துதிக்கட்டும். அப்படி என்றால் அவைகள் பேசும். நட்சத்திரங்கள், கோள்கள் எல்லாம் வானத்தில் இருப்பவை பேசுகின்றன. சூரியன் முதற்கொண்டு எல்லாம் பேசுகின்றன. அதனால்தான் துதிக்க சொல்லி இங்கு ஐயா சொல்லி இருக்கிறார் தாவீது ஐயா. எப்படி இது நடக்கும்? நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டாம் அதிகாரம். அல்லேலூயா. வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் கர்த்தரை துதியுங்கள். வானங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வானங்கள் என்றால் நாம் பொதுவாக அண்ணாந்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரிவது ஒரு வானம், அவ்வளவுதான். ஆனால் வேதத்தில் வானங்கள் என்று பல இடங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பவுலையா நான் மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். மூன்றாம் வானம் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் அப்படி என்றால் வானங்கள் என்று பல உள்ளன என்பது தெரிய வருகிறது. வானங்கள் நம் கண்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அது எப்படிப்பட்ட பரிமாணத்தில் விளக்கப்படுகிறது என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு காரியம் மட்டும் நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது, ஆதியாகமம் முதலாம் அதிகாரத்தை நாம் ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு காரியம் விளக்கமாக தெரிகிறது. கர்த்தர் தண்ணீரை படைப்பதற்கு, தண்ணீரை பிரிப்பதற்கு முன்பாக ஆகாய மண்டலத்தை உருவாக்கினார். அதில் சூரிய சந்திரனை வைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது வானம் என்று சொல்லப்படும் இடம் இந்த காலத்தில் நாம் புரியும்படியாக சொல்ல வேண்டிய வார்த்தை என்னவென்றால் ஸ்பேஸ் என்று சொல்லலாம். வானம் என்பது ஸ்பேஸை குறிக்கிறது. அதில் சூரியன், நட்சத்திரங்கள் எல்லாமே இருக்கிறது. நட்சத்திர கூட்டங்கள், கிரகங்கள், மற்ற கோள்கள் எல்லாம் இருக்கிறது. அதாவது கேலக்ஸி, யூனிவர்ஸ் முழுவதும், அந்த யூனிவர்ஸ் இருக்கிற அந்த இடம் முழுவதையும் நாம் ஸ்பேஸ் என்று சொல்லுகிறோம். அதுதான் ஒரு வானம். அப்படி என்றால் பல வானங்கள் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நாம் கவனித்து பார்க்கும்போது அது இந்த யூனிவர்ஸின் எல்லையையே நம்மால் இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. டெலஸ்கோப்பால் முழு நாம் அதன் எல்லையை பார்க்க முடியவில்லை. இன்னும் எவ்வளவு தூரம் இருக்கிறது அல்லது இன்னும் எத்தனை இருக்கிறது என்பது நமக்கு தெரியாது. இன்னும் மனிதர்கள் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு வெளிப்படுத்துகிறார், வானங்கள் என்று. அப்படி என்றால் பல வானங்கள் உண்டு. பரலோகம் இருக்கிறது என்று நமக்கு தெரியும். அது ஒரு வானம். அதில் ஒரு வானமோ அல்லது பல வானங்கள் இணைந்திருக்கிறதோ தெரியாது. இப்படி பல விஷயங்கள் இருக்கும் பொழுது நாம் குறுகிய மனப்பான்மை உடையவர்களாய் இருக்கக்கூடாது. விஞ்ஞானத்தின்படி வானவியல் சம்பந்தப்பட்ட காரியங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்முடைய மனம் விரிவாகும், நம்முடைய எண்ணங்கள் தெளிவடையும். இப்படி வானத்தில் உள்ளவைகள் எல்லாம் கர்த்தரை துதிக்கட்டும்.
அப்படி என்றால் அவைகள் பேசும். நட்சத்திரங்கள், கோள்கள் எல்லாம் வானத்தில் இருப்பவை பேசுகின்றன. சூரியன் முதற்கொண்டு எல்லாம் பேசுகின்றன. அதனால்தான் துதிக்க சொல்லி இங்கு ஐயா சொல்லி இருக்கிறார் தாவீதையா. எப்படி இது நடக்கும் என்றால் அவைகளுக்குள்ளும் ஆவி இருக்கிறது, அவைகள் கர்த்தரை துதிக்கின்றது என்று வேதம் சொல்லுகிறது. பொதுவாக இயற்கை என்றால் மனிதனை தவிர வேறு எதுவும் பேசாது என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த வேத பகுதி, அதாவது சங்கீதம் நூத்தி நாற்பத்தி எட்டு, நூற்றி நாற்பத்தி ஒன்பது, நூற்றி ஐம்பது இந்த மூன்று அதிகாரங்களும் இயற்கை கர்த்தரை துதிக்கட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி பார்க்கும் பொழுது அவைகள் பேசும் சக்தி உண்டு, அவைகளுக்கு உணர்வு உண்டு, அவைகளை சிருஷ்டித்தவர் அறிந்து வைத்திருக்கின்றன என்ற காரியங்களும் இங்கு தெரிகிறது. அப்படி என்றால் நாம் கர்த்தரை, அவருடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கிற இந்த இயற்கையையும் நம்மை சூழ்ந்திருக்கிற இயற்கையையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பூமி, சூரியன், நட்சத்திரங்கள், நிலா மற்றும் வானத்தில் இருக்கிற எல்லா வித கோள்கள், விண்மீன் துகள்கள், ஆஹ் வால் நட்சத்திரங்கள் போன்ற எல்லா விஷயங்களும், காமர்ஸ் என்று சொல்வார்கள், மீட்டியோர்ஸ் என்று சொல்வார்கள், இப்படி பல காரியங்கள் இருக்கின்றன. இவைகள் எல்லாம் கர்த்தரை துதிக்கின்றன, கர்த்தரை அறிந்து வைத்திருக்கின்றன, கர்த்தருக்கு மகிமையை செலுத்துகின்றன. நாமும் கர்த்தரை துதிப்போம். உன்னதங்களில் அவரை துதியுங்கள். உன்னதங்களில் கர்த்தர் இருக்கிறார். உன்னதங்கள் என்று சொல்லும் பொழுது உன்னதம் என்றால் உயர்ந்த இடம் என்று பொருள். உயர்ந்த இடம் என்பது பரலோகத்தில் ஒரு உன்னதம் என்று இருக்கிறது, உயர்ந்த இடம் இருக்கிறது. அந்த அந்த இடத்தில் தான் நம்முடைய பிதாவாகிய தேவன் வாசம் செய்கிறார். அந்த பரிசுத்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் அவர் வாசம் செய்யும் இடத்தில் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். அப்படி என்றால் அங்கிருப்பவரை துதியுங்கள், அவரை துதித்து மகிழுங்கள். நாம் ஆவியில் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அந்த இடத்திற்கு செல்லலாம். பல தீர்க்கதரிசிகள் அப்படி சென்றிருக்கிறார்கள். கர்த்தருடைய ஆவியால் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது மனிதர்கள் அங்கு போய் கர்த்தரை துதிக்க முடியும், ஜெபிக்க முடியும், பிதாவாகிய தேவனை பார்க்கவும் முடியும். கர்த்தருடைய தூதர்களே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை துதியுங்கள். கர்த்தருடைய தூதர்கள் என்பவர்கள் யார்? பரலோகத்தில் இருக்கிற தேவ தூதர்கள் மட்டுமல்ல, பரலோகத்தில் இருக்கிற பூமியிலிருந்து சென்ற பரிசுத்தவான்கள் மோசே ஐயா, எலியா ஐயா போன்றவர்களும் தூதர்களாய் இருக்கிறார்கள். நம்மிடத்தில் பூமிக்கு தூதராக வருகிறார்கள். ஆண்டவராகிய நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுரூப மலையில் மோசே ஐயாவும் எலியா ஐயாவும் வந்து சந்தித்தார்கள் என்று வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பரலோக பரிசுத்தவான்கள் பூமியில் வந்து மனிதர்களுடன் பேசுவதும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு வந்து கொடுப்பதும் வழக்கமாய் இருக்கிறது. அன்று நடந்ததற்கு சாட்சி வேதாகமத்தில் இருக்கிறது. ஆபிரகாம் ஐயா காலத்தில் தேவதூதர்கள் வந்து அவர்களிடம் பேசினார்கள். சோதோம் கொமோரா அழிக்கப்படுவதற்கு முன்பாக நம்முடைய கர்த்தர் ஆபிரகாம் ஐயாவை சந்தித்து பேசினார். இப்படி பல இடங்களில் யோசுவா ஐயா கானானுக்குள் பிரவேசிக்க போகும்போது ஆஹ் மிகப்பெரிய வாளை ஏந்தினவராக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யுத்த சேனாதிபதியாய் வந்து தரிசனம் தந்தார். இப்படி கர்த்தர் வருவார் என்பதும் தேவதூதர்கள் பூமிக்கு வருவார்கள் என்பதும் நிச்சயமாய் இருக்கிறது. அப்படி கர்த்தருடைய தூதர்களே கர்த்தரை துதியுங்கள். பரலோகத்தில் இருப்பவர்கள், பூமியில் இருப்பவர்கள், பரிசுத்தவான்கள் எல்லோரும், கர்த்தருடைய தூதர்கள் எல்லோரும் கர்த்தரை துதிப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவர் நம்மை பாதுகாக்கிறார், நம்மை பிறப்பித்திருக்கிறார், நம்மை வாழ வைத்திருக்கிறார். கர்த்தருடைய சேனைகள் யாவும் கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தருடைய சேனை என்றால் கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தருடைய ஜனங்களுக்காக யுத்தம் செய்கிறவர்கள். இந்த பூமியில் இருந்து கொண்டு பொல்லாத சாத்தானை எதிர்த்து யுத்தம் செய்கிற பரிசுத்தமாய் வாழ்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையும் கர்த்தருடைய சேனையாய் இருக்கிறார்கள். கர்த்தருடைய சேனை என்றால் கர்த்தருடைய பரிசுத்தத்தை பின்பற்றி இந்த பூமியில் வாழ்கிறவர்களே கர்த்தருடைய சேனைகள். அப்படிப்பட்டவர்கள் எல்லோரும் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். நன்றி எதற்கு செலுத்துவோம்? பொதுவாக நன்றி செலுத்துகிறோம் என்றால் ஏதாவது ஒரு நன்மையை பெற்ற பொழுது கொடுத்தவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த அதிகாரம் முழுவதும் எல்லோரையும் நன்றி செலுத்த சொல்லி இருக்கிறது. ஆனால் கடைசியில் எதற்கு என்ற பதிலும் இருக்கிறது. சூரிய சந்திரரே கர்த்தரை துதியுங்கள். சூரியன், நட்சத்திரங்கள், கோள்கள் எல்லாம் கர்த்தரை துதியுங்கள், கர்த்தருக்கு நன்றி செலுத்து. பிரகாசமுள்ள நட்சத்திரங்களே கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். நட்சத்திரங்களும் நன்றி செலுத்துங்கள், கர்த்தருக்கு துதி செலுத்துங்கள். வானாதி வானங்களே அவரை துதியுங்கள். வானாதி வானங்கள், நாம் பார்த்தோம் அதிகமான வானங்கள் இருக்கிறது என்று. எல்லா வானங்களே கர்த்தருடைய சிருஷ்டி பலவா கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். நம்மை படைத்தவரை, இவை எல்லாவற்றையும் நம்மை படைத்தவர், வானங்கள், சூரியன், சந்திரன், நில எல்லாவற்றையும், இயற்கையும் நம்மையும் இந்த பூமியில் இருப்பவைகளையும் படைத்தவர் கர்த்தர். நம்மை படைத்தவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். வானாதி வானங்களே கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆகாய மண்டலத்தில் உள்ள தண்ணீர்களே கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். ஆகாய மண்டலத்தின் மேலுள்ள தண்ணீர்களே அவரை துதியுங்கள். இந்த இடம் வந்து மேகத்தில் இருக்கிற நீர் துளிகளை குறிக்கிறது. அது மட்டுமல்ல, ஆகாய மண்டலத்தின் மேல் என்று சொல்லும் பொழுது இந்த யூனிவர்ஸுக்கு வெளியிலேயும் தண்ணீர் இருக்கிறது. வேதத்தின்படி ஆதியாகம சிருஷ்டிப்பின் முதல் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருப்பதுபடி பார்க்கும் பொழுது வானத்தின், அதாவது யூனிவர்ஸுக்கு வெளியிலேயும் தண்ணீர் இருக்கிறது. அதை குறித்தும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. தண்ணீர்கள் எல்லாம், கர்த்தர் படைத்த தண்ணீர்கள் எல்லாம் கர்த்தரை துதிக்கட்டும், கர்த்தருக்கு நன்றி செலுத்தட்டும். நம்மை படைத்தவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டாமா? அவர் கட்டளையிட அவைகள் சிருஷ்டிக்கப்பட்டது. இங்கு பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர் கட்டளையிட்டார், நாம் படைக்கப்பட்டோம். வானங்கள், நட்சத்திரங்கள், கோள்கள் எல்லாம், வானாதி வானங்கள் எல்லாம், தண்ணீர்கள் எல்லாம் படைக்கப்பட்டது. அவர் படைத்தார், படைத்தவருக்கு நன்றி செலுத்துங்கள். நம்மை படைத்தவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். கர்த்தர் இவைகளை, வானங்களையும் வானத்தில் உள்ளவைகளையும் தண்ணீர்களையும் நிலைத்திருக்கும்படி செய்தார்.
அவைகள் என்றென்றும் நிலைத்திருக்கும்படி, அவைகள் சீக்கிரமாய் அழிந்து போகாதபடி நிலைத்திருக்கும்படி கர்த்தர் செய்தார். அவைகளுக்கு மாறாத பிரமாணத்தையும் ஏற்படுத்தினார். சட்ட திட்டங்களையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் அவைகளுக்கு சட்ட திட்டங்களையும் கொடுத்திருக்கிறார். இப்படிதான் சுழல வேண்டும், இந்த நேரத்தில் சுழல வேண்டும், இந்த இந்த மாதிரியான செயல்கள் உங்களிடத்தில் காணப்பட வேண்டும் என்கிற சட்ட திட்டங்கள், பிரமாணங்கள் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு கீழ்ப்படிந்துதான் அவைகள் நடக்கிறது. அவைகள் தன்னை படைத்தவரை வணங்க வேண்டும், அவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். பூமியில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள். பூமியில் இருக்கிற கர்த்தருடைய சிருஷ்டிப்புகள் இவைகள் எல்லாம் கர்த்தரை துதிக்கட்டும், கர்த்தருக்கு நன்றி செலுத்தட்டும். மகா மச்சங்களே, மகா மச்சங்கள் என்பது தண்ணீரில் உள்ள மீன்கள், மீன் இனங்கள் நீந்துவன, நீந்துகிற உயிரினங்கள் எல்லாம் கர்த்தரை நோக்கி துதித்து நன்றி செலுத்துங்கள். உங்களை படைத்தவர் கர்த்தர், உங்களை சிருஷ்டித்தவரை நீங்கள் துதித்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். மகா மச்சங்களே, சகல ஆழங்களே, கடலை படைத்ததும் அவர்தான். நீங்கள் கடலில் வாழ்கிறீர்கள், உங்களை படைத்ததும் நீங்கள் இருக்கத்தக்க கடலை படைத்ததும் கர்த்தரே, அவருக்கு நன்றி செலுத்துங்கள். அக்கினியே, கல்மழையே, மூடு பனியே, மழையே, கர்த்தரை துதியுங்கள். அக்கினி நெருப்பானது கர்த்தரால் படைக்கப்பட்டது. அதனால் நெருப்பே நீ கர்த்தருக்கு நன்றி செலுத்து. பனியே நீ கர்த்தருக்கு நன்றி செலுத்து. உன்னை படைத்ததும் கர்த்தர் தான். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவையெல்லாம் கர்த்தர் தான் படைத்திருக்கிறார் என்று. கல்மழையே, எரிமலை வெடிப்பினால் ஏற்படும் கல்மழையே, உன்னை படைத்ததும் கர்த்தர் தான், நீயும் கர்த்தருக்கு நன்றி செலுத்து. இதில் எதுவுமே இயற்கையில் இருக்கிற எல்லாமே கர்த்தரால் படைக்கப்பட்டதுதான், வேறு யாரும் எதையும் படைக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உறைந்த மழையே கர்த்தரை. உறைந்த மழை என்றால் பனி, மலைகளில் இருக்கிற பனி மழையாய் இருக்கிற உறைந்த மழை என்றால் பனி கட்டி. அண்டார்டிகா பகுதிகளிலும் பெரிய மலைகளிலும் குளிர்ந்த இடங்களில் உறைந்த பனி இருக்கும் அல்லவா, பனி கட்டியாய் உறைந்திருக்கும் மலையே, அந்த மலைகளையே கர்த்தரை துதியுங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களை படைத்ததும் கர்த்தர் தான். மூடு பனியே, மூடு பனி வந்து பெய்து பனிக்காலங்களில் பூமியை மூடுகிறது. மூடு பனியே, உன்னை படைத்ததும் கர்த்தர் தான், நீ நன்றி செலுத்து கர்த்தருக்கு. அவர் சொல்படி செய்யும் பெருங்காற்றே, கர்த்தருடைய வார்த்தையின்படியே கீழ்ப்படிந்து எப்பொழுது பெருங்காற்று அடிக்க வேண்டும், எந்த இடத்தில் அடிக்க வேண்டும், அந்த காற்று வர வேண்டும் என்பதை கர்த்தரே கட்டளை கொடுத்து அனுப்புகிறார். புயல் காற்று அந்த காற்றுகளை அனுப்புகிறதும் கர்த்தர் தான். ஏனென்றால் காற்று சில நேரங்களில் நல்ல மழையை கொண்டு வரும், சில நேர சில நேரங்களில் பெரு வெள்ளத்தை கொண்டு வரும், சில நேரம் புழுதி காற்றையும் பெருங்காற்று வந்து அழிவையும் ஏற்படுத்தும். இவையெல்லாம் அனுப்புவது கர்த்தரே. நம்முடைய அக்கிரமங்கள் மீறுதல்கள் வரும்போது அவைகள் தீமையாய் நமக்கு வரும். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாய் வரும். கர்த்தரே இவைகளை செய்கிறார். அவர் சொல்படி செய்யும் பெருங்காற்றை கர்த்தரை துதித்து அவருக்கு நன்றி செலுத்து. மலைகளே, மிகப்பெரிய மலைகள், பாறை நிறைந்த மலைகளே, சகல மேடுகளே, மேடு பள்ளங்களாயிருக்கும் சகல மேடுகள், மேடான இடங்களே, கனி தரும் மரங்களே, பழங்களை தரக்கூடிய மரங்களே, சகல கேதுருக்களே, வீட்டு வேலைக்கு பயன்படுத்தப்படும் கேதுரு மரங்கள், வீடு கட்டுவதற்கு கதவு செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய நல்ல மரங்கள், தேக்கு மரம் போன்ற மரம் அது. அந்த மரங்களே கர்த்தரை துதியுங்கள், அவருக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களை படைத்ததும் கர்த்தர் தான். மலைகளை படைத்தது, மூடு பனியை படைத்தது, மேடுகளை படைத்தது, கேதுரு மரங்கள், கனி மரங்கள், இவைகளையெல்லாம் படைத்தது கர்த்தரே. நீங்கள் எல்லாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். சகல காட்டு மிருகங்களே, காட்டில் வாழும் மிருகங்கள், சிங்கம், புலி போன்ற பெரிய மிருகங்களிலிருந்து யானையிலிருந்து பூனை வரைக்கும் சிறிய மிருகங்கள் வரைக்கும் எல்லாவற்றையும் படைத்தது கர்த்தரே. நாட்டில் வாழும் மிருகங்கள், ஆடு, மாடு, நாய், கழுதை போன்ற மிருகங்கள், ஒட்டகங்கள், இவைகள் எல்லாம், குதிரைகள், இவைகள் எல்லாம் படைத்ததும் கர்த்தரே. கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். ஊரும் பிராணிகளே, இறகுள்ள பறவைகளே. இறகுள்ள பறவைகள் என்றால் பறக்கிற பறவைகள், இறகுகள் இருப்பது. கோழி கூட பறவை இனம்தான். இப்படி பறக்கிற இறகுள்ளவைகளே, ஊரும் பிராணிகளே, பாம்பு, பல்லி போன்ற ஊரும் பிராணிகள், இவைகளை படைத்ததும் கர்த்தரே. உங்களை படைத்தவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள், அவரை துதியுங்கள். பூமியில் உள்ள ராஜாக்களே, பூமியில் அரசாளுகை செய்கிற ராஜாக்களே, அந்த ராஜ்யங்களில் வாழும் சகல ஜனங்களே, கர்த்தரை துதியுங்கள். உங்களை படைத்ததும் கர்த்தரே, உங்களை சிருஷ்டித்து உருவாக்கியவரும் கர்த்தரே, அவரை துதியுங்கள். பிரபுக்களே, பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே. பிரபுக்கள் என்று சொல்லும் பொழுது மினிஸ்டர் போன்ற பதவிகளில் இருப்பவர்கள், மிகப்பெரிய ஆளுகைகளில் இருக்கிறவர்கள், பெரிய பணக்காரர்களாய் இருக்கிறவர்கள், இப்படிப்பட்டவர்களே, நீங்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். அவர் உங்களுக்கு உங்களை படைத்ததும் அவர்தான். பூமியில் உள்ள நியாயாதிபதிகளே, நீதியையும் நியாயத்தையும் நடப்பிக்கிற நீதிபதிகள், நியாய கலெக்டர்கள் போன்ற நீ நியாயம் விசாரிக்கிறவர்கள், அப்படிப்பட்டவர்களையும் கர்த்தரே நியமித்திருக்கிறார். உங்களை படைத்ததும் கர்த்தர் தான். கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள். வாலிபரே, வாலிப வயதில் இருப்பவர்கள், இளைஞர்கள், இளைஞர்களே, முதியவர்களே, வயதானவர்களே, கன்னிகைகளே, வளர்ந்த இளம் பெண்கள், திருமணமாகாத கன்னி பெண்களே, பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, உங்களை படைத்ததும் கர்த்தர்தான். அவருக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், அவருக்கு துதி செலுத்துங்கள். அவர்கள் எல்லோரும், இவர்கள் எல்லாரும் கர்த்தரை துதிக்க கடவர்கள், கர்த்தருக்கு நன்றி செலுத்த கடவர்கள். இவர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு நன்றி செலுத்த கடவர்கள். அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய பெயர்தான் உயர்ந்தது. அவருடைய இயேசு கிறிஸ்து என்னும் நாமம், யெஷுவா என்னும் நாமம், யெகோவாகிய தேவன் என்னும் நாமமே உயர்ந்தது. அவருடைய நாமம் பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது. கர்த்தருடைய நாமம், அவருடைய பெயரானது பூமிக்கும் வானத்திற்கும் மேல் மேலாக மிக மிக உயர்ந்தது. உயர்ந்த நாமம், அது வல்லமை மிகுந்த நாமம். அவருடைய பெயர் மிக மிக பெரியது. அவருடைய பெயரின் வல்லமை பெரியது. அவர் பெயர் சொன்னால் போதும், பொல்லாத ஆவிகள் நடுங்கும், சிதறி அடித்து ஓடும், தீமைகள் நம்மை விட்டு அகன்று போகும், சமாதானம் பெருகும், சந்தோஷம் வரும், ஆசீர்வாதங்கள் தருவோம், நோய்கள் குணமாகும், மன வேதனைகள் நீங்கும். அப்படிப்பட்ட அருமருந்து, உயர்ந்த நாமம், உயர்ந்த பெயர் இயேசு கிறிஸ்து என்னும் பெயர். கர்த்தர் தம்முடைய பரிசுத்தவான்கள் யாவருக்கும் தம்மை சேர்ந்த ஜனமாகிய இஸ்ரவேலருக்கும் கொண்டாட்டமாக ஒரு கொம்பை உயர்த்தினார். ஆம், தம்முடையவர்களுக்காக கர்த்தரை நம்பி இருக்கிற பரிசுத்தவான்கள், நம்மை கர்த்தரை நம்பி இருக்கிற நம்மை போன்றவர்களுக்காக கர்த்தர் ஒரு கொம்பை உண்டு பண்ணினார். தம்முடைய ஜனத்திற்கு ஒரு கொம்பை உயர்த்தினார். தம்முடையவர்களுக்காக கர்த்தர் பெரிய காரியத்தை செய்திருக்கிறாராம். மிகப்பெரிய காரியம், கொம்பை உயர்த்திருக்கிறார் என்றால் ஒரு கொம்பு என்பது ஆளுகையை குறிக்கும். கர்த்தர் ஒரு பெரிய ஆளுகையை கொண்டு வந்திருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை தம்முடைய பிள்ளைகளுக்காக செய்ய போகிறார். அதனால் நீங்கள் எல்லாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பெரியவர், மிகவும் உயர்ந்தவர், நல்லவர். அவருக்கு நன்றியுடையவர்களாய் இருப்போம். அவருக்கு நன்றி செலுத்துவோம், துதிப்போம், பாடுவோம், மகிமைப்படுத்துவோம். அவர் நாமம் உயர்ந்தது. அவருடைய பெயரை சொல்லி சொல்லி மகிழ்வோம், அவரை துதித்து கொண்டாடுவோம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியை பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.